அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் நீதிமன்றம் இன்றைய தினம் மிக முக்கியமான சில கேள்விகளை அமலாக்கத்துறையை நோக்கி எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை கிட்டத்தட்ட ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரனுக்கு எதிரான நடவடிக்கைகளிலிருந்து பின்வாங்கி விட்டதை பார்க்க முடிந்தது. என்ன நடந்தது இன்றைக்கு என்பது பற்றி விரிவாக பேச போகிறோம். ஏற்கனவே நேற்றைய தினம் நாம் பேசியிருந்தோம். நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவீந்திரனும் தங்கள் மீது அமலாக்கத்துறை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த நடவடிக்கைகளை எல்லாம் அதையெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி மனுக்கள் தாக்கல் செய்திருந்தார்கள். அதிலே நீதிமன்றம் தன்னுடைய கருத்துக்களை நேற்றைக்கு சொல்லியிருந்தாங்க. ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரம் ரவீந்திரனுக்கும் இந்த வழக்குகளில் என்ன தொடர்பு, எதற்காக நீங்கள் அவர்களுடைய இல்லத்தில் சோதனை நடத்துகிறீர்கள், அவர்களுடைய வீடுகளில் சீல் வைப்பதற்கான அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறதா, அவர்களுக்கு எதிராக நீங்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த மனுக்களில் சரியான ஆவணங்கள் எதுவும் இல்லை, கூடுதலான ஆவணங்கள் ஆதாரங்களை சமர்ப்பியுங்கள் என்று சொல்லி அமலாக்கத்துறைக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது நேற்றைய தினம் நீதிமன்றம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் மறுபடியும் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இன்றைய தினமும் அமலாக்கத்துறை நேற்று திணறியதை போன்றே இன்றைய தினமும் திணறி இருக்கிறார்கள். சரியான ஆதாரங்கள் எதையும் அமலாக்கத்துறையால் நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிராகவும் விக்ரம் ரவீந்திரனுக்கு எதிராகவும் சமர்ப்பிக்க முடியலை. நீதிபதிகள் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, வீடை சீல் பண்ணியிருக்கிறீங்க, சீல் வச்சிருக்கிறீங்க, என்ன காரணத்திற்காக நீங்க சீல் வச்சீங்க, சீல் வைப்பதற்கான அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறதா என்கிற கேள்வியை இன்றைய தினமும் நீதியரசர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த நோட்டீஸை அகற்றுகிறோம். எப்படி? அவர்களுடைய இல்லத்தில் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த நோட்டீஸை நாங்கள் அகற்றுகிறோம், அவர்களுக்கும் அது சார்ந்த மின்னஞ்சலை நாங்கள் அனுப்புகிறோம் என்று சொன்னதும் நீதியரசர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் சலுகை தர வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை மட்டும் சொல்லுங்கள் என்று சொல்லி நீதிபதிகள் காட்டமான கேள்வியை அமலாக்கத்துறையை நோக்கி எழுப்பியிருக்கிறார்கள். அமலாக்கத்துறையால் நேரடியாக பதில் சொல்ல முடியாமல் அமலாக்கத்துறை இந்த இடத்தில் நீதிமன்றத்தில் திணறி இருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய இல்லங்களில் இருந்து கைப்பற்றப்பட்ட மின்னணு சாதனங்கள், அதாவது செல்போன், லேப்டாப் உள்ளிட்ட பொருட்கள் இருக்கிறது இல்லையா, அந்த பொருட்களையும் அவர்களிடத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம் என்கிற ஒரு கருத்தையும் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். பொருட்களை எல்லாம் அமலாக்கத்துறை ஒப்படைக்கிறது என்று சொல்கிறது என்றால், அப்போ பொருட்களில் இருந்த தகவல்கள், அதில் ஏதாவது ஆதாரங்கள் இருந்ததென்றால் அதையெல்லாம் எடுத்துவிட்டு ஒப்படைப்பதற்கு நாங்கள் தயார் என்று சொல்கிறார்களா என்று நாம் அப்படி எடுத்துக்கொண்டால் கூட, அப்படி அந்த பொருட்களிலிருந்து ஆதாரங்களை எடுத்திருந்தார்கள் என்றால் அந்த ஆதாரங்களை இவர்கள் சமர்ப்பித்திருப்பார்கள்.
அவர்கள் இருவருக்கும் எதிரான ஆதாரங்களை சமர்ப்பித்திருப்பார்கள். இங்கே நீதிமன்றம் ஏன் அமலாக்கத்துறைக்கு எதிரான கருத்துக்களை நேற்றைய தினமும் சரி இன்றைய தினமும் சரி வைத்து வருகிறது என்றால், அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிரான, விக்ரம் ரவீந்திரனுக்கு எதிரான வலுவான எந்த விதமான ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கவில்லை என்கிற காரணத்திற்காகத்தான் நீதிமன்றம் அமலாக்கத்துறையை நோக்கி கடுமையாக சாடி இருக்கிறது. அப்ப இவர்களிடம் ஆதாரம் இல்லை, இன்னொன்று இருக்கக்கூடிய ஆதாரங்களை சமர்ப்பிக்காமல் இருக்கிறார்கள். இந்த ரெண்டில் ஒன்றுதான் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் எதிர்பார்த்த ஒன்றுதானே என்றுதான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நீதிமன்றம் இன்னொரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. இவர்கள் இருவருக்கும் இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் என்ன தொடர்பு இருக்கிறது, எந்த அடிப்படையில் நீங்கள் சோதனை நடத்துகிறீர்கள்? ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையால் போடப்பட்ட 41 வழக்குகள் இருக்கிறது இல்லையா, அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இந்த சோதனை நடத்தப்பட்டது, அமலாக்கத்துறையினுடைய சோதனை. அப்ப அந்த வழக்கில் இவர்கள் இருவருடைய பெயர்களும் இருக்கிறதா, அந்த எஃப்ஐஆரில் இவர்களுடைய பெயர்கள் இருக்கிறதா என்ற கேள்விக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி அவர்களுடைய பெயர்கள் அந்த மூல வழக்கில் இருந்தால்தான் அவர்கள் குற்றம் செய்திருப்பார்கள் என்கிற முடிவுக்கெல்லாம் வர முடியாது. சந்தேகம் இருந்தாலே சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் சோதனையை மேற்கொள்ளலாம் என்கிற ஒரு கருத்தையும் அமலாக்கத்துறை வைத்திருக்கிறார்கள். அப்ப அமலாக்கத்துறையினுடைய வாதத்தை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறைக்கு சந்தேகம் இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் சந்தேகம் இருந்தது என்கிற ஒரே காரணத்திற்காக அமலாக்கத்துறை இதே போன்று சீல் வைப்பது இது மாதிரியான நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபடுவார்களா என்று கேட்டால், அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஆதாரம் இல்லாமல் அமலாக்கத்துறை களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதிலும் சாதாரண வழக்கு அல்ல, மிகப்பெரிய வழக்கு. ஒரு அரசு நிறுவனத்தின் மீது நடத்தப்படக்கூடிய சோதனை, டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தின் மீது நடத்தப்பட்ட சோதனை. டாஸ்மாக் நிறுவனம் ஒரு அரசு நிறுவனம். அப்ப அந்த நிறுவனத்திற்கு எதிராக அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபடுகிற போது அது சார்ந்த சில நபர்களை அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருகிறது என்றால், ஏதாவது சின்னதா ஒரு ஆதாரம் கூட அமலாக்கத்துறையிடம் சிக்காமல் அமலாக்கத்துறை இவ்வளவு வெளிப்படையாக சோதனையை நடத்தி சீல் எல்லாம் வைக்கக்கூடிய அளவிற்கு செல்ல மாட்டார்கள். அப்போ செட்டிங் நடந்து விட்டது என்பதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்கள் முழுக்க பரப்பி வருகிறார்கள், எழுதி வருகிறார்கள், பேசி வருகிறார்கள். இதுக்காகத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மோடியை சந்தித்தார். மோடியை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க செல்கிறார் என்கிற செய்திகள் வெளியானதுமே நாங்கள் சொன்னோம் இல்லையா, இதுதான் நடக்க போகிறது, இந்த வழக்கில் சமரசம் செய்து விடுவார்கள், இருதரப்பும் சமரசமாகி விடுவார்கள், அமலாக்கத்துறை இந்த வழக்கை சரியான முறையில் நடத்தாது, வேண்டுமென்றால் பாருங்கள் என்று சொல்லி அப்போதே அந்த சந்திப்பு நடக்க போகிறது என்கிற செய்தி வெளியானதுமே பலரும் விமர்சனங்களை வைத்தார்கள். இந்த சந்திப்பு நடப்பதற்கான காரணமே இந்த வழக்கில் இருந்து இவர்கள் தப்புவதற்காகத்தான். ஏனென்றால் இந்த வழக்கு உதயநிதி ஸ்டாலினை குறிவைத்து நகரக்கூடிய வழக்காக இருக்கிறது. அதனால் அவர் சார்ந்த நபர்கள், அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், இந்த நபர்கள் எல்லாமே உதயநிதி ஸ்டாலினை நெருங்கி இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். இவர்களை கை வைப்பதன் மூலமாக அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை உதயநிதி ஸ்டாலினை தான் நெருங்கும். அப்படி ஒன்று நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஓடோடி ஓடோடி வேகம் வேகமாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு சென்றார் என்கிற விமர்சனங்கள் வைக்கப்பட்டது இல்லையா? அது உண்மையாக இருக்குமோ என்கிற சந்தேகங்கள் கூடுதலாக எழுகிறது. அமலாக்கத்துறை திணறுகிறதை பார்க்கிற போது எத்தனையோ வழக்குகளை நம்ம பார்த்திருக்கிறோம். சில வழக்குகள் எல்லாம் அமலாக்கத்துறை திணற இருக்கிறது, நீதிமன்றம் அமலாக்கத்துறை கண்டித்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலும் நிறைய வழக்குகளை அமலாக்கத்துறை எதிர்கொண்டு வருகிறது. அவர்களுக்கு எதிரான வழக்குகள் நிறைய நீதிமன்றத்தில் இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. ஆனால் இந்த அளவிற்கு அமலாக்கத்துறை திணறி ஆதாரங்களை கொடுக்க முடியாமல் நீதிமன்றத்தினுடைய கடுமையான கண்டிப்புகளை எல்லாம் சந்தித்த வழக்கு இந்த வழக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு. மற்ற வழக்குகளில் இந்த அளவிற்கு அமலாக்கத்துறை பின்வாங்கியதும் இல்லை, அமலாக்கத்துறை திணறியதும் இல்லை. ஆனால் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக தெரிகிறது அமலாக்கத்துறை திணறுகிறதுங்க. நாங்கள் பொருட்களை ஒப்படைக்கிறோம் என்று சொல்கிறது அமலாக்கத்துறை. அப்போ ஒப்படைக்கிறோம் என்றால் அப்போ இதை நம்ம எப்படி பார்ப்பது? அப்போ நீங்கள் கைப்பற்றியது தவறா? அப்போ ஆதாரமே இல்லாமல், எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாமல் தான் தீவிரமான சோதனை எல்லாம் நடத்தினீர்களா என்கிற கேள்விகள் ஒரு புறம் இருக்கிறது. இன்னொரு புறம் சோதனை நடத்தினாதானங்க ஆதாரம் கிடைக்கும். சந்தேகம் வந்திருக்கலாம், சில தகவல்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கலாம். அந்த தகவல்களின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி இருக்கிறது. இப்போது தானே அமலாக்கத்துறை சோதனையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனே நம்ம ஒரு முன்முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் நாட்கள் இருக்கிறது இல்லையா? அமலாக்கத்துறை ஆதாரங்களை எல்லாம் திரட்டுவார்கள். இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சாதாரண நபர்களா? அப்போ அப்படிப்பட்ட முதலைகளை வேட்டையாட வேண்டும் என்றால் அமலாக்கத்துறைக்கு கால அவகாசம் தேவைதானே. அதனால் நாம் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம் என்றும் சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாவற்றையும் பார்க்கிற போது நமக்கு ஒரு செய்தி தெரிய வருது. இந்த அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் இவர்களெல்லாம் என்னதான் தவறு செய்தாலும் ஏதோ ஒரு வழியில் அவர்கள் தப்பித்து விடுவார்கள் என்று மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சந்தேகம் இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக அந்த சந்தேகம் இன்னும் வலுக்கத்தான் செய்கிறது. அந்த சந்தேகத்திற்கு வலிமை அதிகரிக்கிறது. இந்த விசாரணை முடிவில் பிரதான வழக்கினுடைய விசாரணையை 4 வாரங்கள் கழித்து தள்ளி வைத்திருக்கிறது நீதிமன்றம். அடுத்து என்ன நடக்க போகிறது? ஏற்கனவே டாஸ்மாக் அதிகாரிகளிடம் சோதனை நடத்தக்கூடாது, அவர்களிடம் விசாரணை நடத்தக்கூடாது என்று சொல்லி ஒரு இடைக்கால தடை ஒன்று இருக்கிறது. அப்ப அந்த தடை உடைந்தால்தான் அமலாக்கத்துறையால் இந்த டாஸ்மாக் வழக்கில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்.
அப்போ அந்த அதிகாரிகள் வாய் திறக்க வேண்டும். அவர்களிடம் சோதனை விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டால்தான் இது சார்ந்த கூடுதல் தகவல்கள் கிடைக்கும். இப்போ அங்கே நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருப்பது என்பது அமலாக்கத்துறைக்கு ஒரு பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்போ அங்கேயும் அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு ஒன்றும் திருப்திகரமாக இருந்ததாக இல்லை. இப்போ அதிலிருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வழக்கில் அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் திருப்திகரமானதாக இல்லாமல் தான் இருக்கிறது. பார்ப்போம் அடுத்தடுத்து இந்த வழக்கு எதை நோக்கி நகர்கிறது. இந்த டாஸ்மாக்கில் 1000 கோடி அளவிற்கு ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை வைத்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமா? ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவீந்திரன், ரத்தீஷ் என்கிற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் எங்கன்னே காணல, அந்த கேரக்டர் பற்றிய பேச்சே இல்லை. இவர்கள் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையானது தானா, இல்லை அது பொய்யான குற்றச்சாட்டா? இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிரூபிக்கப்படுமா என்பதை காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். பார்ப்போம் பொறுத்திருந்து.